எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு திடனற்றுப்போன இருதயம். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்திற்கு அவர்கள் போகாதபடிக்கு நீங்கள் அவர்கள் இருதயத்தை திடனற்று போக பண்ணுகிறதென்ன? எண்ணாகமம் 32:7. இஸ்ரவேலரை கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்காதபடி வேவு பார்க்கும் படிக்கு சென்றவர்களில் 10 பேர் துர்ச்செய்தியை கொண்டு வந்தனர். ஜனங்களுக்குள்ளே அதை பரப்பி அவர்கள் இருதயத்தை திடனற்று போக பண்ணினார்கள். எதிரிகளை குறித்த பயத்தையும் அவிசுவாசத்தையும் அவர்களுக்குள் விதைத்து சோர்ந்து போகும்படி செய்தனர். 38 வருட வனாந்தர அலைச்சலுக்கு பின்பு மீண்டும் கானானின் எல்லையில் யோர்தான் நதியின் இக்கரையில் வந்து சேர்ந்தார்கள். அந்த பகுதி செழிப்பாய் காணப்பட்டது. ஆகையால் ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் அவர்களுக்கு ஆடு மாடுகள் திரளாய் காணப்பட்டதினால் மோசேயிடம் வந்து, நாங்கள் இந்த பகுதியில் குடியிருக்கும்படி எங்களை அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். அப்பொழுது மோசே பழைய சம்பவத்தை நினைவுபடுத்தி, நீங்களும் உங்கள் சகோதரருடைய இருதயத்தை திடனற்று போக பண்ணுகிறது என்ன என்று கேட்டதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆவிக்குரிய ஓட்டத்தில் தடைகளை தாண்டி ஓடுவதற்கு ஒருவருக்கு ஒருவர் நாம் உதவி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சபை கூடி வருவதற்கு ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்த வேண்டும். நீதிக்குரிய ஜீவியம் செய்வதற்கு உற்சாகப்படுத்த வேண்டும். நமது செய்கைகளின் மூலம் மற்றவர்கள் இருதயத்தை ஒருபோதும் திடனற்று போக பண்ணாதிருக்க வேண்டும். அப்போஸ்தலர் புத்தகத்தில் பர்னபாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். மற்றவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு அவன் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக காணப்படுகிறான் என்று பார்க்கிறோம். பர்னபா மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிற கிருபை காணப்பட்டதினால்தான் அவனுக்கு பர்னபா என்ற பெயரை போட்டார்கள் என்று பார்க்கிறோம். அவன் புதிதாக இயேசுவை ஏற்றுக்கொண்ட சவுல் என்ற பவுலை உற்சாகப்படுத்தி அவனை அப்போஸ்தலரிடம் அழைத்து கொண்டு வந்தான். சவுலை குறித்து மற்றவர்கள் பயந்து கொண்டு அவனது ரட்சிப்பை குறித்து சந்தேகப்பட்டு காணப்பட்ட வேளையில் பர்னபா தைரியமாக சவுலுக்கு துணை நின்றான். அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசுவின் நாமத்தை தைரியமாய் பிரசங்கித்ததையும் அப்போஸ்தலருக்கு விவரித்து சொன்னான் என்பதை அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். பின்னாட்களில் கூட இந்த பர்னபா பவுலால் புறக்கணிக்கப்பட்ட மாற்குவை உற்சாகப்படுத்தி தன்னோடு அழைத்து கொண்டு கப்பல் ஏறி சீப்புரு தீவுக்கு போனான் என்று அப்போஸ்தலர் 15 நாம் வாசிக்கிறோம். ஆம், நாமும் இந்த பர்னபாவை போல ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி யாரையும் திடனற்று போக பண்ணாதிருக்க கடவோம். ஏனென்றால் கிறிஸ்துவுடையவர்களாய் நாம் வாழும்போது மற்றவர்களை உற்சாகப்படுத்தும் பணி நமது பணியாய் இருக்க வேண்டும். அவர்களுக்கு அவிசுவாச வார்த்தைகளை கூறி கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்க முடியாது என்று அவிசுவாசமாய் சொன்ன அந்த மனிதர்களைப் போல நாம் வாழாதபடி பர்னபாவை போல உற்சாகப்படுத்தி தைரியப்படுத்துகிற ஊழியத்தை நாம் செய்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்களும் அப்பா மற்றவர்களை திடனற்று போக பண்ணாதிருங்கள் என்று சொன்னபடி ஆண்டவரே, மற்றவர்களுடைய இருதயத்தை திடனற்று போக பண்ணாமல் உற்சாகப்படுத்தும் கிருபைகளை எங்களுக்கு கொடுத்துள்ளோம். பர்னபாவை போல ஆண்டவரே, திடனற்று கலங்கிய நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தி ஆண்டவரே உமது ஊழியத்திற்கு சென்றது போல நாங்களும் செயலாற்ற எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.